ஆரம்பத்திலே சொல்லிச்சு கேட்டுங்களாடா. இந்த ஆர்சிபி ஜெயிச்சு கிரிக்கெட்டுலையே பப்ளிக்கில் வந்து கிரவுண்டில் வச்சு அது ரசிகர்களுக்கு உற்சாகத்துக்காக வந்து கிரவுண்டில் வச்சாங்க. ஆர்சிபி ஜெயித்தது வந்து விழா கொண்டாடினாங்க. எல்லாம் அப்பயே எவ்வளோ பேர் நெரிசலில் செத்தாங்க. எத்தனை இடத்துல எச்சரிச்சிச்சு, ஹைகோர்ட்டு எச்சரிச்சிச்சு, போலீஸு நிர்வாகம் போலீஸில் வந்து போக்குவரத்து பாதிக்கும், மக்கள் நெரிசலில் சாவாங்கன்னு எல்லாம். இந்த விஜய் மீட்டிங் கரூரில் இப்போ நாற்பது பேர் பலியாகிருக்காங்களடா. அப்பாவி மக்களை பலியாக்கிட்டாங்களடா, அப்பாவி மக்களை பலியாக்கிட்டாங்களே. ஆ வேலை ஒரு துயரம் எவ்வளோ சோகமாக இருக்குது. எல்லாரும் வந்து ஒரு நடிகர்கள் ஒரு ஒரு செலிப்ரிட்டி வந்து ஏன் இவருக்கு ரஜினிகாந்துக்கு தெரியாதா, கமல்ஹாசனுக்கு தெரியாதா? மீட்டிங்கு ஒரு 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 சரியான அமைப்புகள், சரியான வந்து திட்டம் தேடாமல் பப்ளிக்கில் நின்று கத்திக்கிட்டு பாட்டில் விட்டு ஏறுறேன், பாட்டிலுக்கு பத்து ரூபா ஒன்று ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, ஒன்று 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 நான் ஒன்று நீனே, இதெல்லாம் வந்து என்னமோ ஷூட்டிங் எதுக்குடா, ஷூட்டிங்கு எதுக்கு எடுக்கும் போதே எதுக்குடா பாதுகாப்புலாம் ஒரு மறைமுகத்தில் எடுப்புங்களே. இதே மாதிரி செஞ்சு இதே மாதிரி வந்து தமிழ்நாட்டுக்கே ஒரு அசிங்கத்தை உண்டாக்கிட்டாங்க. கட்சி ஆரம்பித்து நான் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ துயர சம்பவம் நடக்குது. ஆட்சி அமைக்கவே இல்லை, ஒன்றும் கட்சி தொடங்கி ஒரு வருஷம் கூட முடியல. ஒரு வருஷத்துக்குள்ளே நான் முதலமைச்சர் ஆகணும்னு இப்படி இருந்து கூத்தாடி கும்பல்களா கூத்தாடியெல்லாம் நீங்களாம் வந்து காலத்துக்கும் திருந்த மாட்டேங்கடா. வளர்ந்து வளர்த்து ஆளாக்கி அவங்க கஷ்டப்பட்டு அவங்க வந்து உண்டாக்கி வளர்த்து ஆக குழந்தைகளை சின்ன சின்ன குழந்தைகளெல்லாம் என்னடா செஞ்சிச்சு. கூட்டம் நெரிச்சல், ஒரு வந்து நெரிச்சலில் வந்து கரண்ட் அடக்குறாங்க ஆளுங்கட்சி. ஆளுங்கட்சிக்கு ஆளுங்கட்சி கரண்ட் அடக்கம் அக்கா லைனில் அடிபட்டு சாவுங்களா, கரண்டில் அடிபட்டு சாவுங்க. ரோடு ஷோ நடத்துகிறாங்களாம். இவங்க வந்து வண்டியில் ஏறிட்டு கூட்டம் முடிஞ்ச உடனே ஒரு ஒரு ஆறுதல் தெரிவிக்கல, ஒரு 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 இது ஒரு ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் ஆம்புலன்ஸாக பறக்குது. இவர் வண்டியில் ஏறிக்கிட்டு திருச்சியும் சென்னைக்கும் ஓடுறாரு. இவங்கெல்லாம் கட்சி தலைவர், கட்சி தலைவர் ஒரு ஒரு பாதுகாப்போட சல்ல போய் ஒரு கூட்டம் கூடம் தான். நீ ஆஸ்பத்திரிக்கு போனாலும் அங்கேயும் கூட்டம் கூடும், நெரிசல் சமாளிக்க முடியாது. இருந்தாலும் வந்து ஒரு ஓ போய் ஆஸ்பத்திரிக்கு வந்து ஒரு பாதுகாப்போடு போய் நெரிசலில் வந்து பாக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் கூறணும். பத்து லட்ச ரூபா ஆளுங்கட்சிக்கு நிவாரணம் கொடுத்துக்கா பத்து வந்தாக்கா அவங்களோட வளர்த்து ஆளாக்கி அவங்க வந்து குழந்தைகளை தவி குடும்பத்தில் வந்து இழப்பு உண்டாக்குனவங்களுக்கு ஈடாகுமாடா பத்து லட்ச ரூபாலாம்? மக்களை வந்து சீராக சாவடிக்கிறாங்களா பொதுமக்கள். அப்பாவி மக்களுக்கு வந்து ஓட்டு போட்டு நாங்கள் ஓட்டு போட்டு நாங்கள் உயிரையுமா விடுவோமா? இந்த கட்சி வேணாம், அந்த கட்சி வரணும், அந்த கட்சி வேணாம், இந்த எந்த கட்சி வந்தாலும் என்னங்கடா? எவனா திருடன் தானடா. நீ மட்டமாடா விஜய் மட்டமாவாடா நீனு? உனக்கு பின்னாடி பத்து பேர் வருவான் அமைச்சராக, அவன் அவன் லஞ்சம் ஊழலுன்னு பெருகுண்டா. எல்லாம் திருடன் தான் செய்வாங்கடா. திருடாதவங்க வந்து எவனுமே வந்து வாய்ப்பு கிடைச்சாக்கா தேன் எடுக்கிறவன் புறங்கையை நக்காமல் விட மாட்டான். இந்த காலகட்டத்தில் வந்து பத்து லட்ச ரூபா வருவாய் வந்தால் பத்து லட்சம் தொண்டு செய்ய மாட்டான். பாக்கெட்டில் போடுறவன் போட்டுக்கிட்டு தான் இருப்பான். தெரிஞ்சதை சொல்கிறோம். ஒரு அநியாயமாக சாவடிச்சு சாவா இருந்து சின்ன பின்னமாக்கிட்டாங்களா. கரூரில் நடந்த துயர சம்பவத்தில் வந்து இனி வந்து நீ வந்து அங்கங்கே நான் வந்து ரோடு ஷோ நடத்துகிறேன், நாட்டு ஷோ நடத்துகிறேன், கிளாமர் ஷோ நடத்துகிறேன், அந்த ஷோ நடத்துகிறேன், ரோடு ஷோ நடத்துகிறேன், ரோடு ஷோ நடத்துகிறாரு இவர். டான்ஸ் ஆடுறேன், காப்ரே டான்ஸ் ஆடுறேன், பத்து ரூபா பாட்டலு பத்து ரூபா பாட்டலு. அவன் அஜித் இவர் வடிவேலு சொல்கிறான், அவன் சொல்கிறான், அவன் அஜித் இருக்கானடா, அவன் மூத்திரத்தை வாங்கி குடிங்கடா கம்யூனிட்டி. அவன் அவன் வந்து ஏதாவது ஒரு கூட்டத்துக்கு ஒரு ஒரு அரசு நடத்துகிற விழாக்கு கூட அவன் க கலந்துக்க மாட்டான். அயோக்கிய பயலோலா, உங்களெல்லாம் திருத்த முடியாது, உங்களெல்லாம் திருத்த முடியாது, இங்கே திருந்தவே மாட்டாங்க. உங்களாட்டி பயலோலா.
இது மாதிரி நின்றுக்கிட்டு வேனில் நின்றுக்கிட்டு நீ மீட்டிங்கு போட்டுக்கிட்டு மக்களோட பலியாக்கிட்டியடா. ஆ பல ஒரு செலிப்ரிட்டின்னு ஒரு நான் நடிகனாக இருந்தேன், நான் வந்து ஆட்சியில் வந்து பாம்பு வைக்கிறேன், ஆட்சியில் வந்து நான் வந்து எல்லாத்தையும் கலக்கிறேன். ஒரு தீவிரவாதி பாம்பு வச்சாக்க எவ்வளோ தான் அதோட கொடுமை. நீங்கள் வந்து தீவிரவாதி தீவிரவாதியை கையில் எடுத்த மாதிரி ஆயிடுச்சு. தீவிரவாதி கூட்டத்தில் பாம்பு வச்சு சாவடிக்கிற மாதிரி இது ஒரு அப்பாவி மக்களை சாவடிச்ச மாதிரி போயிடுச்சுடா. அதுக்கும் அதுக்கும் என்ன வேற்றுமை இருக்குது? இந்த அறிவு கெட்டவனோட அறிவு கெட்டவனோட கூட்ட நெரிச்சல் வரும், பாது இது வரும். அவன் வரான்னா பன்னெண்டு மணிக்கு மீட்டிங்குக்கு எட்டு மணிக்கே மக்கள் நின்றுக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு மத்தியான சமத்துலேருந்தே வந்து நிற்கிது. சாதாரணமாக அந்த ஒரு போன வருஷம் ipl தான் வந்து பெங்களூரில் பிரச்சனை நடந்துச்சு. அதை வச்சாது அதை அதான் கண்டுக்கிட்டு எச்சரிக்கையாக இருக்க வேணாம். கோலியை பார்க்க வரான், பெங்களூர் டீமு ஆர்சிபி ஜெயித்ததை வந்து விழா கோலம் நடத்தினானுவ வந்து கிரவுண்டில், அதில் எவ்வளோ பாதித்தாங்க மக்களுவ.